அனைத்து விவசாய பெருமக்களுடைய பணிவான வணக்கம். அதாவது நம்ம வந்து புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் பெரும்பாலும் இயந்திர நடவு போகிறோம், மெக்கானைஸ்டு பிளான்டிங். ஏன்னா நம்மளுடைய ஆள் பற்றாக்குறையால் கிடைக்காதால நம்ம வந்து மெக்கானைஸ்டு பிளான்டிங், அதாவது இயந்திர நடவு போகிறோம். இந்த இயந்திர நடவு போகும்போது என்னென்னா நம்ம ட்ரேவில் தான் வந்து நாற்று விடுறோம். அந்த ட்ரேவில் நாற்று விடும்போது என்னென்னா நம்ம பெரும்பாலான விவசாயிகள் ஆரம்ப காலகட்டத்தில் நல்ல ஒரு ஊட்டமான மண்ணை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதில் வச்சு நம்ம வந்து நாற்று விட்டோம், நெல் விதைச்சோம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விவசாயிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே சேடை ஓட்டிட்டு அந்த சேத்தை தூக்கி அப்படியே எடுத்து ட்ரேவில் வச்சு அது மேலே நம்ம வந்து விதைகளை வந்து விதைக்கிறாங்க. அதே சமயத்தில் விதை நேர்த்தி பண்ணுறாங்களான்னா விதை நேர்த்தி ஒழுங்காக பண்ணல. அதனால் ட்ரேவில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஏகப்பட்ட கேப் இருக்கிறதால உங்களுக்கு பிளான்டிங் பண்ணும்போது நிறைய உங்களுக்கு வந்து சரியான விதத்தில் நடவு வந்து உங்களுக்கு வந்து பயிர் வந்து கரெக்டாக வந்து ப்ளேஸ் ஆகலை, நிறைய கேப் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து மிஷின் பிளான்டிங்கே ஒரு வந்து திருப்பி ஒரு கை நடவு வந்து சில பேரை வச்சு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து என்னென்னா அந்த ட்ரே வந்து போட விடும்போது ஆரோக்கியமான ஒரு ஊட்டமான இடத்துலேருந்து மண், அப்போ அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நாற்றுக்குன்னு தனியாக ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணுவாங்க. நாற்று விட்றதுக்குன்னு ஒரு இடம், அது வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கான அந்த மண்ணை வளமாக வச்சுருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் பேசிக்காக பார்த்திங்கன்னா ஒரு 10 வகையான சத்து குறைபாடு இருக்குது. இந்த குறைபாடுகளோட சத்தோட மண்ணில் ஒரு விஷயமும் இல்லாமல் அதை ஒரு ட்ரேவில் வந்து ஒரு கண்ட்ரோல்டு கண்டிஷனில் எடுத்துன்னு வந்துட்டு அதில் விதைகளை நம்ம போட்டுட்டு அதில் வந்து நம்மளை வந்து ஆரோக்கியமான ஒரு நாற்று வரணும்னா கண்டிப்பாக கடினம். அதனால் விவசாயிகள் அந்த நாற்று நல்லா ஆரோக்கியமாக வரணும், அந்த ஒரு 15லேருந்து 20 நாளுக்குள்ளே நடக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு போதுமான அளவு உயரத்துடன் அருமையான ஒரு ஒரு நல்ல ஒரு நாற்று பட்டை நாற்றும் கிடைக்கணும்னா விவசாயிகள் வந்து அவசியம் வந்து அதாவது அந்த மண்ணில் எங்கே எடுக்கிறீங்களோ அந்த மண்ணு கூட சேர்ந்து நீங்கள் வந்து மண்புழு உரம் சொல்லக்கூடிய மண்புழு உரத்தை கொட்டி அதை கலந்து நீங்கள் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் விதைகளை விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த 15லேருந்து 20 நாளுக்கு தேவையான ஊட்டமான ஒரு சத்து கிடச்சி ஒரு ஆரோக்கியமான ஒரு பட்டை நாற்றை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த விதை நேர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து 100% வந்து வளர்ச்சி இருக்கும். இதை வந்து நம்ம மெயின் பிளான்ட்டில் நடும்போது பார்த்திங்கன்னா எந்த இடத்துலும் கேப் இல்லாமல் எந்த ஒரு நாற்றும் வீணாகாமல் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு நாற்றாக கிடைக்கும். நல்ல ஒரு ஆரம்ப கட்டம் எப்பயுமே நல்லா இருந்துச்சுனாக்கா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பில்டிங்க்கு பேஸ் மட்டும் இருந்துச்சுனாக்கா அந்த பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுபோல் நம்ம நாற்றை ஆரோக்கியமாக பண்ணி நம்ம வந்து பிளான்டிங் பண்ணோன்னா அதனுடைய மகசூலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், அதிக அளவில் இருக்கும்னு நம்ம சொல்லிக்கலாம். அதனால் விவசாயிகள் அவசியம் வந்து ட்ரே நாற்று விடும்போது இந்த தொழில்நுட்பங்களை கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.